Tirunelveli மாவட்ட அளவில் நடத்தப்பட்ட தொழில் முதலீடுகள் மாநாட்டில் 823 கோடி மதிப்பில் முதலீடு செய்ய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டன. Tamil Nadu அளவில் ஜனவரியில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை முன்னிட்டு மாவட்ட அளவில் தொழில் முதலீடுகள் மாநாடு நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி Tirunelveli ஆட்சியர் அலுவலகத்தில் நடத்தப்பட்டது. இம்மாநாட்டில் பங்கேற்ற தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, பன்னாட்டு மற்றும் உள்நாட்டு முதலீட்டாளர்களை Tamil Nadu டில் முதலீடு செய்ய ஊக்குவிக்கும் பொருட்டு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7, 8 ஆகிய நாட்களில் சென்னையில் நடைபெறுகிறது. உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்கு முன்னோட்டமாக மாவட்ட அளவிலான தொழில் முதலீடுகள் மாநாடு மாவட்டம் வாரியாக நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக Tirunelveli மாவட்டத்தில் நடத்தப்பட்டது. குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் செய்ய விரும்புபவர்கள் பல்வேறு சான்றுகள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு வந்த நிலையில் தற்போது தொழில் செய்ய விரும்பி விண்ணப்பித்தவர்களுக்கு ஒரு மாத காலத்திற்குள் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் சான்றுகள் வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மாவட்ட தொழில் மைய மேலாளர் தொழில் தொடங்க விண்ணப்பித்து சான்றுகள் யாராவது பெறவில்லை என்றால் ஆட்சியர் கவனத்திற்கு கொண்டு சென்று சான்றுகள் உடனடியாக பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார். திருமண மண்டபம், மருத்துவமனை, மருந்து பொருட்கள் தயாரிப்பு, சிமெண்ட் செங்கல் தயாரிப்பு, அலுமினியம், பிளாஸ்டிக் பொருட்கள் தயாரிப்பு, உலோகப் பொருட்கள் தயாரிப்பு, மருத்துவ சேவை சார்ந்த தொழில் முதலீடுகளை ஈர்ப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. 92 குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுடன் 823.95 கோடி முதலீடு செய்வதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமாகியுள்ளன. இவற்றின் மூலம் சுமார் 4045 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாகும் என்று பேசினார். இவ்விழாவில் மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் பெர்பெட், மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் கணேஷ் மணிகண்டன், கிளை மேலாளர் சிட்கோ சத்யராஜ், சிப்காட் திட்ட அலுவலர் நசீர் அகமது, Tamil Nadu தொழில் முதலீட்டுக் கழக கிளை மேலாளர் பிரீத்தி, Tirunelveli மாவட்ட தொழில் வர்த்தக சங்க தலைவர் ஜனார்த்தனன், வள்ளியூர் வட்டார சிறு தொழில் சங்க தலைவர் அருள்ராஜா, கங்கை கொண்டான் சிப்காட் அசோசியேஷன் தலைவர் கார்த்தீசன், மாவட்ட தொழில் மைய உதவி பொறியாளர் நாகஜோதி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
பேர் பிரவீனுங்க. நாங்கள் வந்துட்டு பிரகோபைரோ சொல்யூஷன்ஸுங்கிற கம்பெனிலேருந்து வரோம். நாங்கள் வந்துட்டு வேஸ்ட் பிளாஸ்டிக்ஸ்லேருந்து ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணி அதை வந்துட்டு இண்டஸ்ட்ரியல் பர்பஸஸ்க்காக யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் வந்துட்டு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு 9.43 கோடி செலவில் வந்துட்டு ராதாபுரம் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல வந்துட்டு பிளான்ட் ஆரம்பிக்கலான்னு இருக்கோங்க. ஒரு 25லேருந்து 30 பேருக்கு இதனால் வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆரம்பிக்கிறதுக்காக அரசாங்கம் வந்துட்டு எங்களுக்காக கொலாட்ரல் ஃப்ரீ லோன்ஸ் வந்துட்டு நிறைய ஸ்கீம்ஸில் ஹெல்ப் பண்ணுறாங்க. சிஜிஎஸ் ஸ்கீமில் வந்துட்டு 2 கோடி அளவுக்கு கிளைம் பண்ணுற மாதிரி கொலாட்ரல் இல்லாமல் கிரெடிட் கேரண்டி கொடுக்குறேன்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இவங்க சொல்கிற சிங்கிள் விண்டோ ஸ்கீம்லேருந்து எங்களுக்கு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அப்ரூவல்ஸ் எல்லாமே ஈஸியாக கிடைக்கும்னு நம்புகிறோம். கூடிய சீக்கிரமே நம்ம Tirunelveli, தூத்துக்குடி, கன்னியாகுமரி 3 மாவட்டங்களில் வர்ற வேஸ்ட் பிளாஸ்டிக்ஸ்க்கு வந்துட்டு ஒரு நல்ல சொல்யூஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கிறது தான் எங்கள் கம்பெனியோட மோட்டிவ். நன்றி.
வணக்கம், நான் முத்துக்குமார், கியூப்ளூ ஃப்ளூயிட் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியோட CEO.
நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா டீசல் எக்ஸாஸ்ட் ஃப்ளூயிட், அதாவது ஆட் ப்ளூ அப்படிங்கிற ஒரு லிக்விட் வந்து நம்ம தயாரிக்கிறோம். இந்த லிக்விட் வந்து என்ன பர்பஸ்க்காக யூஸ் ஆகுதுன்னா, டீசல் வண்டிகளில் வெளியே வர்ற நாக்ஸ் நைட்ரஜன் மோனோ ஆக்சைடை கன்வெர்ட் பண்ணி நைட்ரஜனாகவும் வாட்டராகவும் கன்வெர்ட் பண்ணி வெளியே தள்ளுது. இந்த நைட்ரஜன் மோனோ ஆக்சைடு வந்து நைட்ரஜனாகவும் வாட்டராகவும் கன்வெர்ட் ஆகிறதுனால மனித குலத்திற்கே, ஏன் உலகத்தில் உள்ள உயிரினங்கள் அனைத்துக்குமே ஒரு மிகப்பெரிய நன்மை. அதனால் இந்த ப்ராடக்டை நம்ம தயாரிச்சுட்டு இருக்கிறோம். இந்த ப்ராடக்டோட மிகப்பெரிய சக்ஸஸ் என்னென்னா, இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ நம்ம இந்தியாவில் தயாரித்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். உலக நாடுகளில் கத்தார், ஆஸ்திரேலியா, சவுத் கொரியா இந்த மாதிரி கண்ட்ரிகளுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ இந்த ப்ராடக்ட் நம்ம Tirunelveli யில் தயாரிச்சிட்டு இருக்கிறது வந்து நம்ம Tirunelveli க்கு மிகப்பெரிய பெருமை. இந்த மாநாடு, இந்த மீட்டிங்கை பொறுத்தவரையில் இப்போ நடந்த உலக முதலீட்டார் தினம் ஜிம் குளோபல் இன்வெஸ்டார் மீட், இந்த மீட்டை பொறுத்தவரையில் நம்மளோட முதல்வராகட்டும் மற்ற கலெக்டர் ஆகட்டும் எல்லாருமே வந்து ஒரு சப்போர்ட்டிவாக நமக்கு வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் தொழில் முனைவோர்கள் நிறைய உருவாவாங்க. அதே மாதிரி தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களும் வருங்காலங்கள்லையும் சரி இப்போவும் சரி தொழில் முனைவோர்கள் இன்னும் முன்னேற்றத்தை அதிகமாக அடைவாங்கங்கிறது என்னோட நம்பிக்கை. ஏற்கனவே நாங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கிறதுனால நம்ம கவர்மெண்டோட சப்போர்ட்னால, நம்ம கலெக்டர் மற்றும் நம்மளோட முதலமைச்சர் அவர்களோட சப்போர்ட்னால நம்ம வந்து அதிகமான ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கிறோம். ஸோ இது மாதிரி எல்லாம் இந்த மாதிரி குளோபல் இன்வெஸ்டார் மீட், இந்த மீட் மூலியமாக உலக அளவில் நம்ம Tamil Nadu முதல் இடத்தை பெறும்னு நான் நம்புகிறேன்.